ஆ நீங்கள் வடலூர் எத்தனை வருஷமாக போயிட்டு இருக்கிறீங்க? அது குறிப்பாக தைப்பூச தரிசனத்தன்னைக்கு கடந்த ஆண்டுகளில் இருந்த வ- வ- தரிசனம் பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு? இந்த ஆண்டு எந்த விதமான ப- பிரச்சனைகளை நீங்கள் பார்த்தீங்க? மக்கள்
எட்டு ஆண்டுகளாக வந்துகிட்டு இருக்கிறேன். எட்டு ஆண்டுகள்ல ஒரு ஆண்டு கூட இந்த மாதிரி ஒரு நம்ம ஜனங்களை சீரழிக்கிற ஆண்டு எங்கேயுமே எப்பவுமே இல்லை. ஜனம் வந்து ரொம்ப சீரழிஞ்சு போச்சு. லைன் ஒழுக்கம் இல்லை, பொது தரிசனம் போட்டு போட்டு சும்மா விட்டுட்டாங்க. அதைய ஜனங்களை போடக்கூடாம எல்லா பக்கம் லாக் பண்ணி வச்சிருக்காங்க. வெளியே ஜனம் கும்பிட்டு வெளியே வர்றதுலேயே லாக் பண்ணி வச்சிருக்காங்க. எதுக்காக லாக் பண்ணாங்கன்னு தெரியல. ஜனங்களை போட்டு எப்படி உள்ள வண்டி வாகனம் வர்றதுக்கு இல்லை. கடையில் சின்ன சின்ன கடைகளை கூட போடக்கூட மாட்டாங்க. சின்ன சின்ன கடைகளை போட்டு வியாபாரம் பண்றவங்க சின்ன அதை நம்பி கொண்டவங்க எல்லாமே கட்டி போயிட்டாங்க. இந்த கண்டிஷன் இருக்கு வரல ஒரு இன்னைக்கு
இப்போ கூட்டம் எப்படி இருக்குது? வெளியூர்லேருந்து வாகனங்கள்லாம் வரக்கூடிய கூட்டம் எப்படி இருக்குங்க?
வண்டி வாகனமெல்லாம் வந்துச்சு, அங்கங்கே நிறுத்திட்டாங்க. இல்லை நாலு பக்கம் நிறுத்திட்டாங்க. மேட்டுக்கு பக்கத்துல நிறுத்திட்டாங்க. இந்த பக்கம் கும்பகோணத்தை வர்றது இந்த பக்கம் நிறுத்திட்டாங்க, அந்த பக்கம் நிறுத்திட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் அந்த பக்கம் நிறுத்திட்டாங்க. இப்படிலாம் வந்ததே இல்லை. ஒரு வருஷம் கூட இப்படி வந்தது இல்லை, இப்படி நடந்துக்கிட்டதும் இல்லை. ஒரு ரொம்ப அசிங்கம். வடலூர் வந்து இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லை. வடலூர் வந்து இப்படி கந்தரகோலம் பண்ணிடுவான்னு நினைக்கவே இல்லை. அத்தனை ஜனங்களையும் அசிங்கப்படுத்தி விட்டாங்க இன்னைக்கு வந்து. தேவையில்லாத அசிங்க, தேவையில்லாத வேலையை நயன் விட்டுருந்து அது ஒழுக்கத்தில் போயிருப்பாங்க. தன்னொழுக்கத்தோட வர்றாங்க, தன்னொழுக்கத்தோட போய்க்குவாங்க. அவங்க இந்த கட்டை கட்ட வேண்டிய அவசியமே இல்லை. இவ்வளவு தூரம் கட்டை கட்டி உள்ள விடுறதுக்கு வழி இல்லாமல் கட்டையை லாக் பண்ணி விட்டு அந்த பேரட்டரை பூரா அடைச்சி வச்சிருக்காங்க. உள்ள போறதுக்கு வழி இல்லை. பொது தரிசனம் போட்டுச்சுன்னா உள்ள போறதுக்கு வழி இல்லை. அப்போ உள்ள தரிசனத்துக்கு உள்ள ஜோதிக்கு உள்ள சபைகள் போய் பார்த்தீங்கன்னா பேச்சு பேச்ச பேச்சு பேச்ச விட்டுருக்காங்க. நாலு பேர் நாலு பேர் அஞ்சு பேர் பத்து பேர் விட்டுருக்கான். லட்சம் பேர் வர போய் தரிசனம் பார்க்க முடியுமா? அப்படி போய் நாலு பேர் அஞ்சு பேர் பார்க்க முடியுமா? விட்டாங்கன்னா கூட்டம் வரத்தான் செய்யும். வருஷம் வருவாங்க, ஜோதிடத்தை பார்க்கத்தான் செய்வாங்க. லட்சக்கணக்கில் கூட்டம் வரத்தான் செய்யும். உள்ள போய் பார்த்து போயிட்டு போறாங்க. ஒரு வருஷம் இப்படி இல்லையே. கூட்டம் வர தள்ளு முள்ளு இருக்கும், போயிட்டு உள்ள போயிடுவாங்க. அது சாமி விட்டு வெளியே வந்துருவாங்க. இந்த கந்தரோட ஒரு வருஷமும் நான் பார்த்தது இல்லை. கந்தரை பண்ணி போட்டாங்க. ரொம்ப அசிங்கம்.
அன்னதானமெல்லாம் கொடுத்து கொடுத்து வண்டியில் கொண்டு கொடு- கொடுப்பாங்களே, இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்களா இந்த வருஷம்?
இப்போ இந்த ரோட்ல உள்ள ரோட்டுக்கு வர்றதுக்கான எல்லாமே வந்து அடக்கி வச்சுக்கிறாங்க. போடக்கூடாது போடக்கூடாது. உள்ள சபைக்குள்ள வந்து ரெஜிஸ்டர் மட்டும் பண்ணியிருக்காங்க. அவங்களே பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு நாலு அன்னதானம் கூட இல்லை. அது எட்டு வருஷமா வர வர போ நடக்க நடக்க கூட்டு உள்ள வாங்க உள்ள வாங்க சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. ஒரு அஞ்சு ஆறு அன்னதானம் கூட பெரிய பெரிய கூட, சாதாரண கூடமெல்லாம் கிடையாது. அத்தனை பேரும் சாப்பாடு போடுவாங்க. அந்த அஞ்சு ஆறு அன்னம் கூட கிடையாது. மரத்தை சாய்ச்சி அந்த அண்ணன் கூட மரம் இருந்தால் மரத்தை கலந்து போட்டிருப்பாங்க. மரத்தை அவ்வளோ ஒரு மரத்தை வெட்டி சாய்ச்சிருக்காங்க.
அவ்வளோ பெரிய மரத்தை வெட்டி சாய்ச்சி பண்ணியிருக்காங்க.
சரி,
இதெல்லாம் கோயில் மாதிரி பண்ணியிருக்காங்க. தர்ம தரிசனம், பெரிய தரிசனம், இது கோயில் தரிசனம் மாதிரி பண்ணியிருக்காங்க. கட்டண தரிசனம், தர்ம தரிசனம்.
இப்போ கோவிலில் இல்லை, கோவிலில் வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த உள்ளுக்குள்ள திருவுருவச்சிலை இருக்கும், அப்படியே பார்க்கலாம். ஆனால் இது அப்படி இல்லை, ஒரு அரை மணி நேரம் தானே தரி ஒரு ஜோதி தரிசனம்.
ஆமாம், அரை மணி நேரம், பத்து லட்சம் பேர் அந்த அரை மணி நேரம் ஆறு மணி டு ஆறு பத்துக்கு பார்த்துட்டு போயிடுவாங்க. ஐம்பது லட்சம் பேர் அஞ்சு லட்சம் பேரை போயிடுவாங்க. யாருமே தடுத்து அவ்வளோ நேரம் இவ்வளோ வெள்ளம் கசகச பண்ணதே இல்லை ஒரு வருஷம் கூட. இரநூறு ஆண்டுகளாக நடந்திருக்கு. இவங்க சொல்லி நடந்துட்டாங்களா? இல்லை இவங்க சொல்லி தான் போயிட்டு இருந்தாங்களா? யாருக்குமே அறிவு இல்லையா? இவங்க ஒருத்தர் தான் இருக்கா? வர்றவங்க கூட ரோட்டில் படுக்கிற, ரோட்டில் படுக்க விட மாட்டேங்கிறாங்க. அவன் எங்கே வந்து படுப்பாங்க? அப்புறம் ரோட்டில் படுக்காதீங்கன்னா சபையில் முடிஞ்சு கூட்டம் முடிஞ்சு வெளியே வராங்க, உட்கார விட மாட்டேங்கிறாங்க, எங்கே வெளியே போங்கிறாங்க. வண்டி எந்த வண்டி உள்ளே வர்றதுக்கு இல்லை. அதனாலே கூட்டம் குறைஞ்சு போச்சு. வண்டி சக்கரம் போகிற மேட்டுக்கு போகும், அந்த பக்கம் இந்த பக்கம் குங்குமம் போகிறோம் போகிற வண்டி அங்கே போகிற நிற்கிது. வண்டி போட்டு வருவாங்க. அங்கேருந்து பொது ஆட்டோவும் கிடையாது.
சரி, நல்லது. அதான் இவங்க திட்டமிட்டு இது செய்கிற மாதிரி தான் தெரியுது. என்னன்னு பார்ப்போம் நம்ம.
சென்னையிலேருந்து வர்றவங்க புலம்புறாங்க, கோயம்பேட்டில் வண்டி இல்லையாமா. அங்கிருந்து இங்கே வந்து இந்த புது புது பஸ் ஸ்டாண்டு வந்து அங்கிருந்து பஸ்ஸை பிடிச்சி அங்கே பஸ்ஸே கிடையாதுங்கிறாங்க. ஸ்பெஷல் விட்டுருக்கா ஸ்பெஷல் விட்டுருக்காங்க, ஸ்பெஷலே கிடையாதாமாங்க. பஸ்ஸு கிடையாது, ஒன்றும் கிடையாதுங்க,
சிறப்பு பேருந்துகள் வருஷம் வருஷம் சிறப்பு பேருந்துகளை விடுவாங்களே.
எதுவுமே கிடையாது. மெட்ராஸ்லேருந்து வரந்தமா திணறி போச்சு. வந்து பார்த்து ஒரு நாள் கூட இப்படி பந்தம் வந்தமா சொல்லிட்டு போச்சு. ஒரு நாள் கூட இப்படி பண்ண வேலை இப்படி பண்ணிருக்கான்ட்டு செட்டில் எல்லாருமே போட்டாங்க. செட்டெல்லாம் போட்டு காசு எடுத்துட்டாங்க. ஆனால் ஜனங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. ஜனங்களுக்கு அஞ்சு பைசா பிரயோஜனம் கிடையாது.
சரி, வடலூர் இத்தனை ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு இப்படி ஒரு ஒரு முழுவதுமாக அதை வந்து கூட்டத்தை குறைப்பதற்கான எல்லா வேலையும் பண்றாங்க.
ஆ ஆமாம் ஆமாம். இதெல்லாம் தரிசனம் முடிஞ்சு வெளியே வர இடத்துல மேவரத்தில் தடு தகரத்தை வச்சு தடுத்து வெளியே ரயில்வே கொடுக்குறான். உள்ள போகிற ரயில்வே ரயில்வே குறைச்சி விடுறது ரைட் ஓகே. வெளியே சாமி கும்பிட்டு வெளியே வரணும் போய் குறைச்சி போற நீ உள்ள வரணும் கட்டுப்படுறது நாலு கேட்டு சும்மா கிடக்குது. வெளியே வரணும் கட்டுப்படுத்தி வச்சுக்கிறான்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.